இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஹஸ்பண்டு. கடைக்கு போயிருந்தாங்க. கொஞ்சம் காய் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்தாங்க. இதை தான் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் பாப்பாவுக்கு வந்து சாதம் புதினா துவையல் வந்து பண்ணியிருந்தேன். அதை வந்து கொடுத்து விட்டுட்டேன். கீரையை சுத்தம் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் நான். கீரையை வந்து பொரியல் பண்ணிவிட்டு ரசம் வச்சுக்கலான்ட்டு நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் வேறு எதுவும் செய்ய முடியல. கீரைக்காக வாணலில் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கீரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். நான் வந்து இப்படி தான் வந்து பண்ணுவேன். கீரையை வந்து நல்லா அலசிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன் நான். அதுக்காக தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் கீரைக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து விட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா புரட்டி விட்டு நான் வந்து மூடி போட்டு வேக வச்சிட்டேன். இந்த கீரையை வந்து துவரம் பருப்பு போட்டு கூட்டு மாதிரி கூட பண்ணுவேன். ஆனால் பாப்பா எல்லாருமே காலையில் வந்து வெளில கிளம்பிட்டாங்க. பையன் காலேஜுக்கு போயிட்டான், பாப்பா ஸ்கூலுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி, கூட்டாக பண்ணால் அதிகமாக மிஞ்சி போயிடும், அதனால தான் பொரியல் மாதிரி பண்ணிக்கிட்டேன் நான். கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த கீரை வந்து எங்கள் வீட்டில் யார் எந்த கீரை வேணாலும் சாப்பிடுவாங்கங்க. இந்த கீரை அந்த கீரைலாம் கிடையாது. என் பிள்ளைங்களாகட்டும் என் ஹஸ்பண்ட் ஆகட்டும் எல்லா கீரையுமே நாங்கள் வந்து சாப்பிடுவோம். கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து எடுத்து வச்சுருந்தேன் துருவி, அதையும் நான் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு நடுவில் வந்துட்டு ரசம் வந்து வைக்கிறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இன்றைக்கி மதிய சாப்பாடு பார்த்திங்கன்னா கீரையும் பொரியலும் தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வந்து செஞ்சுட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் இருந்தது, அது வந்து பாப்பாவுக்கு தோசை வந்து போட்டு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன். நாங்கள் வந்து பழைய சாதம் இருந்துச்சு, அது வந்து மோர் மிளகா வச்சு நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? சாதம், ரசம், அதுக்கப்புறம் வந்து புதினா துவையல் வந்து பண்ணியிருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் மீதி இருக்குது. அதே மாதிரி கீரை. இன்றைக்கி மதியம் வந்து இதுதான் வந்து சாப்பாடு. இதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் இருக்குது, அதை பார்க்கணும். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து சுத்தம் பண்ணதுக்கான தண்டெல்லாம் இருந்துச்சு. சரி, அதை வந்து தொட்டியில் வந்து ஊனி விட்டுறலாம், மழை வேறு பெஞ்சிட்ருக்குது, இப்போ எந்த செடி வச்சாலும் நல்லா வந்துடும், அதுக்காக வந்து ஊனி விட்டுட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி இதில் வந்து புதினா ரோஜா செடி வச்சுருந்தேன். அது வந்து சுத்தமாக வீணாக போயிடுச்சு, பட்டு போயிடுச்சு. அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வச்சுருந்தேன். பார்த்தா பில்லு நிறைய வந்திருந்தது. அந்த பில்லெல்லாம் பிடுங்கி எடுத்து போட்டுட்டு இந்த கீரையோட காம்பை வந்து நான் வந்து ஊனி வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வச்சாலே ஒரு ஒரு வாரத்துலேயே நல்லா துளிர் விட்டுடும். கீரை வந்து கொ கொஞ்சமாக ஒரு கூட்டு வைக்கிற மாதிரி அது மாதிரி கிடச்சா கூட போதும். இது வந்து புடவை வந்து ஊற வச்சுருக்கேன் நான் துவைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து கொஞ்சம் ப்ளவுஸ்லாம் கொடுத்தாங்க தைக்கிறதுக்கு, அதான் தைக்கணும்.